Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
டெல்லியில போய் kanimozhi ராகுல் காந்தி எல்லாம் சந்திச்சு இந்த கூட்டணி சலசலப்பு பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கண்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருக்கும் போது மீண்டும் congress கட்சியிலிருந்து manickamtagore செல்வ பெருந்தகையின் எஸ் தள பதிவை மீண்டும் ரீபோஸ்ட் பண்ணி மதுரை வடக்கு திமுக எம்எல்ஏ தளபதி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்னைக்கு அவர் ஒரு எக்ஸ் தள பதிவு போட்டிருக்காரு. பிரச்சனை இன்னும் தீர்வுக்கு வரலையா, இல்ல manickamtagore இன்னும் மறுபடியும் அதை விடாப்பிடியாக பிடித்துக் கொண்டிருக்கிறாரா? congress கட்சியோட நிலைப்பாடு என்னவாக இருக்கிறதுன்றது எப்படி புரிந்து கொள்றது?
ரெண்டு விஷயம். அதாவது இதுவரை congress திமுக கூட்டணியில் வெவ்வேறு குரல்கள் ஒலித்தது, சலசலப்பு வந்தது, எல்லாம் உண்மை. டெல்லிக்கு சென்று ராகுல் காந்தியை kanimozhi அவர்கள் சந்தித்த பிறகு மீண்டும் அந்த செல்வ பெருந்தகையுடைய ட்விட்டை எடுத்து போட்டு நீங்கள் வந்து தளபதி மீது நடவடிக்கை எடுக்க காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. சரி, ஓகே. அதாவது சின்ன வயசுல நீ திட்டின நானும் திட்டின சரியா போச்சுன்னு கலைஞ்சு போறதா அரசியல். அந்த மாதிரிதான் அரசியல் எடுத்துக்கணும். எத்தனை கடுமையான வார்த்தைகளை நீங்கள் உமிழ்ந்திருந்தாலும் அதை சட்டை பண்ணாம அடுத்த கட்ட நகர்வுக்கு நகர்ந்து போவதுதான் அரசியல். ஆனால் இவர் திரும்ப திரும்ப manickamtagore ஏதோ ஒரு திட்டம் வைத்து தளபதி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாருன்னா இது என்ன புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், டெல்லியில kanimozhi ராகுல் சந்திப்பு சுமூகமாக நடந்ததா இல்ல சுமாராக பேச்சுவார்த்தை முடிந்ததா என்பதெல்லாம் இன்னொரு விஷயம், நான் அதுக்கு வரேன். சரி, congress தரப்பிலிருந்து திமுகவை கடுமையாக பேசியவர்கள் பிரவீன் சக்கரவர்த்தி, திருச்சி வேலுசாமி, இவர்கள் மீது congress என்ன நடவடிக்கை எடுத்தது அப்படின்னு திமுக கேட்கலாம்ல. manickamtagore கேட்கிற மாதிரி மதுரை வடக்கு தொகுதி எம்எல்ஏ தளபதி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், செல்வ பெருந்தகையை கோரிக்கை வைத்திருக்கிறார், அந்த கோரிக்கை திமுக செவிசாய்க்க வேண்டும் இப்படி சொல்கிற manickamtagore கூற்றுப்படி, அவர் கேட்கிற அந்த கேள்வியின்படி பிரவீன் சக்கரவர்த்தி மீது congress என்ன நடவடிக்கை எடுத்தது? திருச்சி வேலுசாமி ரொம்ப எக்ஸஸ் எல்லாம் பேசியிருக்கார், என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. சோ manickamtagore ஏதோ ஒரு அஜெண்டா இருக்கு. அதாவது தேர்தலில் தொகுதி பங்கீடு முடிந்து தொகுதிகள் எண்ணிக்கை கொடுத்த பிறகும் இவர் ஏதாவது ஒரு சலசலப்பு கிளப்பி இந்த கூட்டணி உடையாதா, எப்படியாவது திமுக congress கூட்டணி உடைத்து காங்கிரஸை vijay பக்கம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று ஒரு பெரிய திட்டத்தோடு காத்திருக்கிறார் manickamtagore. அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா ராகுல் காந்தி சந்தித்து வந்த பிறகு kanimozhi அவர்கள் பேட்டி கொடுக்கிறார், சுமூகமா முடிந்திருக்கிறது, ஆல்ரெடி கூட்டணி ஏற்கனவே நாங்க இருக்கிறோம் இப்படிலாம் சொல்றாங்க. ஆனா manickamtagore இப்படி பேசியிருக்கிறாரே என்று kanimozhi கேட்டதற்கு தன்மானம் உள்ள congress அப்படின்னு சொல்றாருன்னா kanimozhi எம்பி அழகா சொல்லிட்டாங்க, எல்லா கட்சிக்கும் தன்மானம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதன் பிறகு manickamtagore ஏதாவது செய்தால் நிச்சயமாக மாணிக்கம் தாகூருடைய அஜெண்டா வேற ஏதோ ஒண்ணு.
கூட்டணி முடிவுக்கு வந்து தொகுதி உடன்படிக்கையெல்லாம் ஏற்பட்ட பின்னர் கூட வந்து manickamtagore இப்படியே தான் பேசிட்டு இருப்பாரா, இல்ல அப்பயாவது ஒரு அந்த கூட்டணிக்கான ஒரு வடிவத்துக்கு வந்துருவாரா?
இப்ப டெல்லியில் நடந்த அந்த பேச்சுவார்த்தையினுடைய சுருக்கத்தை நான் சொல்றேன். அதாவது இதுவரை கொடுத்த அந்த நம்பரை மறந்துடுங்க. ராகுல் என்ன சொல்றாருன்னா, இந்த முறை எண்ணிக்கை கூடுதலாக வேண்டும், ஆட்சியில் பங்கு என்பதை அவர் வந்து வலியுறுத்தவில்லை என்று சொல்கிறார்கள் திமுக தரப்புல. ஆனா congress தரப்பில் அவர் சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் சொல்றாரு, நிச்சயமாக ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று சொன்னதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் பேட்டியும் கொடுத்திருக்கிறார். ஆனால் ராகுல் காந்தி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பதை வலியுறுத்தவில்லை. இந்த முறை கூடுதல் இடங்கள் வேண்டும் என்பதை மட்டும் வலியுறுத்தி சொல்லி Kanimozhiயிடம் ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பதாக தகவல். கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டதாக ஒரு தகவல் வருகிறது. ஐம்பது கேட்டால் தான் குறைந்தது முப்பது முப்பத்தைந்துக்கு மேல வாங்க முடியும் என்று ராகுல் நினைத்திருக்கலாம். ராகுலுக்கு அந்த அளவுக்கு கட்சியில கீழே இருந்து சொல்லியிருக்கலாம், நீங்க தயவு செய்து உங்க பாட்டுக்கு இருபத்தஞ்சுனா இருபத்தி எட்டு முப்பதுனா ஒத்துக்காதீங்க, தமிழ்நாட்டில் திமுக congress கூட்டணி பலமாக வேண்டும், congress வளர வேண்டும், ஆன்டி bjp ஓட்ட இந்த கூட்டணி வாங்க வேண்டும் என்றால் நம்ம கூடுதலாக இடம் கேட்டால் திமுக நிச்சயம் தரும். காரணம், திமுகவுக்கு congress தேவை, congress இருந்தால்தான் திமுக கூட்டணிக்கு மரியாதை, ஜெயிக்க முடியும். இந்த விஷயத்தை நீங்க வந்து விட்டுறாதீங்கன்னு சொல்லிருக்கலாம். எனக்கு தெரிந்து திமுக முப்பது முப்பத்தைந்து கொடுக்க போதா என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் ராகுல் காந்தி ஒரு ஐம்பது தொகுதி கேட்டால் முப்பது முப்பத்தைந்து இடங்களுக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கையில் தான் தொகுதியின் எண்ணிக்கை வலியுறுத்தி சொன்னதாக சொல்கிறார்கள். இந்த நிலையில் நான் திரும்பவும் சொல்றேன், மாணிக்க தாகூரோட அஜெண்டா என்னன்னா, கூட்டணி ஏற்பட்டு தொகுதிகள் முடிவான பின்னாலும் ஏதாவது ஒரு சண்டையை வளைத்து திமுக தங்களை வெளியே தள்ளிவிட்டால் காங்கிரஸை தவெகவுடன் சேர்த்து விடுவதற்கு தயாராக இருக்கிறார். இதுதான் விஷயம்.
கேரளா, புதுச்சேரி அந்த ரெண்டு மாநிலத்துக்கான கணக்குகளையும் போட்டுதான் vijay கூட்டணி கொண்டு வரணும் அப்படின்னு காங்கிரஸ்ல ஒரு திட்டம் போட்டாங்க. அந்த கேரளா congress நிர்வாகிகள்லாம் திட்டம் போட்டதுன்னு. இந்த நிலையில சசி தரூரும் ராகுல் காந்தி கார்கேவை பார்த்திருக்கிறாரு. இப்ப அவரு அந்த க-, மன கணக்குகளை அடிப்படையில போவாரா, பேசுவாரா? சசி தரூரோட ஒரு இணக்கமான போக்கை தலைமை கடைபிடிக்குது, கொண்டு வரணும்னு நினைக்குதா?
சசி தரூரை வந்து பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல் அப்படின்னு சொல்லியே அழைக்க ஆரம்பித்து விட்டார்கள். காரணம், congress சில விஷயங்களுக்கு எப்படி பேசுகிறதோ அதுக்கு எதிர் திசையில் சசி தரூர் பேசிக் கொண்டிருந்தார். அதாவது பாஜக எடுக்கிற நிலைப்பாடுகளுக்கு சில விஷயங்களில் ஆதரவு நிலைப்பாடை எடுத்து வந்தார்.
ஆனால் கேரளாவை பொறுத்தவரை சசி தரூருக்கு மிகுந்த ஆதரவு உண்டு. கே சி வேணுகோபாலா சசி தரூரா என்று பார்த்தால் சசி தரூருக்கு தான் அதிக ஆதரவு இருக்கிறது. ஆனால் கேரள காங்கிரஸில் சசி தரூரை ஒதுக்கி வைத்து விட்டு எப்படியாவது அவரை வந்து கீழே தள்ளணும்னு பாக்குறாங்க ஒரு கூட்டம். அது ஏன்னு தெரியல. உண்மையிலே ஒரு இன்டலெக்சுவல், ஒரு யதார்த்தமான congress லீடரா இருக்கிறார். தொடர்ச்சியாக இரண்டாவது முறை வெற்றி பெறுகிறார் என்றால் நீங்க அவருடைய வலிமையை பார்க்கணும். ஆனால் தமிழ்நாட்டில் vijay ஆதரித்தால் கேரளாவுக்கு பலன் கிடைக்கும், பாண்டிச்சேரியில் பலன் கிடைக்கும், தமிழ்நாட்டிலும் பலன் கிடைக்கும், இப்படியெல்லாம் வந்து ராகுலுக்கும் சொல்லப்பட்ட செய்தியை தாண்டி இந்த முறை congress சசி தரூர் விஷயத்தில் இறங்கி வந்திருக்கிறது. எப்படி திமுக விஷயத்தில் இறங்கி வந்திருப்பது போல. என்னன்னா, சசி தரூர் அவரை ஒதுக்கி வைத்து விட்டால் கண்டிப்பாக கேரளால இன்டலெக்சுவல் படித்தவர்களுடைய வாக்குகள் நிச்சயம் காங்கிரசுக்கு எதிராக போய்விடும். சசி தரூரை நீங்க நீக்கிறது அல்லது ஒதுக்கி வைக்கிறது இந்த மாதிரி கேம் ஆடினீங்கன்னா அது காங்கிரஸுக்கு நெகட்டிவ்னு ராகுலுக்கு சொல்லப்பட்டிருக்கலாம், அல்லது ராகுலுக்கு உள் விஷயம் தெரிந்திருக்கலாம். அதன் பேரில் அவர் சசி தரூர் கூப்பிட்டு சமாதானம் பேசியிருக்கலாம். இந்த மாதிரி அதிமுகவிலும் ops அழைத்து edappadi பேசிவிட்டால் அந்த அதிமுகவுக்கு வலிமை சேர்க்கலாம். congress இறங்கி வந்தது போல் edappadi இறங்கி வருவாருன்னு தான் தெரியல.
இந்த congress இது மாதிரியான கட்சியிலிருந்து கொஞ்சம் விலகி போறவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி பத்து பதினைந்து ஆண்டுகள் அது மாதிரி நடந்த மாதிரி எல்லாம் எதுவும் தெரியல. ஏன்னா பல்வேறு மாநிலங்கள்ல congress கட்சியிலிருந்து போய் தான் மாநில கட்சியை உருவெடுத்து பலமாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவங்களே ஒரு இறங்கி வந்திருக்கிற மாதிரி தெரியும் போது ops மீண்டும் சேர்க்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை, பொதுக்குழு எடுத்த முடிவு அப்படின்னு edappadi பழனிசாமி சொல்வதும், அது பழைய செய்திங்க அப்படின்னு லேசா கண்டுக்காம லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரி பன்னீர்செல்வம் பேசுவதும் எப்படி இருக்குது? ஆனா இதுக்கு செல்லூர் ராஜு சொல்றது வந்து என்னன்னா, கட்சியில சேரணும்னா அதுக்கு ஒரு முறை இருக்குது கேட்கறதுக்கு, நீங்க ஊடகத்தின் வாயிலா தான் இப்படி கேட்பீங்களா, ஒரு நாடகம் நடத்துறாரு அப்படின்றாரு. உண்மையிலேயே செல்லூர் ராஜுடைய குற்றச்சாட்டு கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இல்லது edappadi கொஞ்சம் இறங்கி வர வேண்டுமா?
ops அவர்கள் ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி, நான் மன்னிப்பு கேட்கிறேன், நடந்ததெல்லாம் வந்து மன்னித்து விடுங்கள், இப்படி ஒரு கடிதத்தை கொடுக்க வேண்டும் என்று edappadi நிச்சயமாக சொல்லியிருப்பார். edappadi அப்படி சொல்லுவதன் பேரில் தான் செல்லூர் ராஜு இப்படி சொல்லியிருக்க முடியும் என்று நான் நம்புகிறேன் அல்லது யூகிக்கிறேன். காரணம், ஊடகத்தின் வாயிலாக நான் சேர்ந்து கொள்கிறேன், நான் ரெடி, அவர் ரெடியா, இப்படிலாம் கேட்கலாமான்னு செல்லூர் ராஜு கேட்கிறார். அதுக்கு முன்பாக ஒரு விஷயத்த சொல்றேன். பாஜகவை நம்பி கெட்டவர்களில் சமீபித்த உதாரணம் ops. அதை விட கொடுமையான உதாரணம் கே ஏ செங்கோட்டையன். பாவம், பிரிந்து போனவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும், அவர்களுக்காக குரல் கொடுக்கிறேன், இந்த கட்சி ஒன்றுபட்டால் வலிமை பெறும், வலிமை பெற்றால் ஆட்சியை பிடிக்க முடியும், இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தா கே ஏ செங்கோட்டையன். பாஜக தான் அவர் தூண்டி விட்டது.
Edappadi க்கு எதிராக பல விஷயங்களில் பேச வைத்தது. சொல்ல போனால் டெல்லிக்கு போய் யாரை சந்தித்தார்? அமித்ஷாவை சந்தித்தார். அதற்கு முன்பாக நிர்மலா சீதாராமனை சந்தித்தார். டெல்லிக்கு முன்பாக கோயம்புத்தூர்லேயே ஒரு தனியார் மருத்துவமனையில் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசினார். செங்கோட்டையனுடைய அத்தனை பேச்சுக்களுக்கும் அத்தனை கலகங்களுக்கும் காரணம் பாஜக. அந்த பாஜக என்ன செய்தது? செங்கோட்டையனை vijay கட்சியில் கொண்டு போய் சேர்த்தது. பாவம் செங்கோட்டையன். அதிமுக இருந்திருந்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மரியாதை இருந்திருக்கும். இப்போ அந்த கட்சியில் இருந்து கொண்டு தத்து பித்துன்னு பேசி கொண்டிருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னையில ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் செங்கோட்டையன் சொல்றார், இப்படி ஒரு கூட்டம் நடத்த வேண்டும் என்றால் பல கோடி ரூபாய் செலவு செய்ய வேண்டும். ஆனால் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் பணம் வாங்காமல் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்றார். அப்போ இத்தனை நாட்களாக அவர் இருந்த கட்சியை எவ்வளவு கேவலப்படுத்துகிறார். அதிமுக இருந்தார் ஒரு ஒன்றரை மாசம் முன்னாடி. அப்போ அதிமுக Edappadi, அதுக்கு முன்பு ஜெயலலிதா, அதுக்கு முன்பு எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு கூடுகிற கூட்டத்தை பணம் கொடுத்தான் கூட்டு வந்தார்களா? எந்த அர்த்தத்தில் சொல்றார் ஒரு கோடி ரூபாய் செலவாகும், ரெண்டு கோடி ரூபாய் செலவாகும்னு? இப்படி தத்து பித்து என்று உளறிக் கொண்டிருக்கிற செங்கோட்டையன் ஒரு பரிதாபகரமான உதாரணம். அடுத்த உதாரணம் ops. இப்போ ops ரொம்பவே நம்பிட்டார் பாஜகவை. அதோட விளைவு இப்ப தனி கட்சி தொடங்குங்க, என்டிஏ அலையன்ஸ்க்கு வாங்குங்கிறாங்க. அவர் தனி கட்சி நான் தொடங்க போவதில்லை என்று உறுதியாக சொல்லிவிட்டார். இன்னும் சொல்ல போனால் பெரியகுளத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு வார்த்தை சொல்றார், நான் போட்டியிடுவது குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை. அப்போ போட்டியிட முடிவு செய்யவில்லை என்றால் என்ன அர்த்தம்? என்னை எப்படியாவது கட்சியில சேர்த்துங்கன்னு அதை சாஷ்டாங்கமா கீழே வந்து சரண்டர் ஆகி கேட்கிறாரு. இதற்கு மேல் Edappadi பழனிசாமி அவர்கள் சேர்த்துக்கொள்ள என்ன தயக்கம்னு தெரியல. நீங்க அவர் சேர்த்தா பதவி கேட்பார், ஆனா எம்எல்ஏ சீட்டுக்கு தயார் இல்லைன்னு சொல்லிட்டார். அந்த ஒரு அஷூரன்ஸ் நீங்களே ஓப்பனா சொல்லிட்டீங்க. மீடியாக்கள் முன்பு பேசும்போதே நாங்கள் போட்டியிடுவது குறித்து நான் முடிவு செய்யவில்லைன்னு சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கும்போது நான் இவ்வளவு பெரிய ஆளு, மூன்று முறை முதலமைச்சராக இருந்தேன், என்னை எப்படியாவது கட்சியில் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டால் சேர்த்துக்கொண்டு என்ன பதவி தரப்போகிறீர்கள்? பதவி ஏதோ ஒரு பதவி கொடுக்கலாம். அவருக்கு பதில் அவங்க இரண்டாவது மகன் ஜெயபிரதீப்புக்கு பதவி கொடுக்கலாம். ஏன்னா மூத்த மகன் வந்து எம்பி தான் கேட்கிறாருன்றாங்க. ஸோ எம்பி கொடுப்பது குறித்து அப்போது முடிவு செய்து கொள்ளலாம். மக்களவை தேர்தல் போது முடிவு செய்து கொள்ளலாம். அதற்கு பதிலாக உங்களுக்கு பதிலாக உங்கள் மகனுக்கு சீட்டு கொடுக்கிறோம்னு சொல்லி சேர்த்துக்கலாம். இதற்கு மேல் ops வந்து குப்புற விழுந்து அழுது புரண்டு உருண்டு பிறண்டு வருவாரான்னு தெரியல. ஓப்பனா சொல்லிட்டாரு, என் அருமை அண்ணன் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு மேல என்ன இருக்கு? மறப்போம் மன்னிப்போம், இதுதான் அண்ணாவுடைய பாணி. அண்ணா பெயரில் கட்சி வைத்திருக்கிற அண்ணா திமுகவுக்கு இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. Edappadi அவரை சேர்த்து கொண்டால் அந்த கட்சிக்கு வலிமை. உண்மையிலே ops பின்னாடி பெரும் கூட்டம் இருக்கு அப்படிலாம் கிடையாது. ஏதோ வெளியே போனாரு, சண்டை போட்டு போனாரு, அவமானப்படுத்தினாரு. அரசியல்ல அவமானங்கள் சகஜம். இன்னும் சொல்ல போனால் இதை விட கடுமையான வார்த்தை நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கோம். காளிமுத்து அவர்கள் ஜெயலலிதாவை பற்றி பேசாத வார்த்தை கிடையாது.
அவர் சேர்த்துக்கலையா? ஆர் எம் வீரப்பன் ஜெயலலிதா எதிராக எத்தனை சதி வேலை செய்தார் என்று சொல்லப்பட்ட பேசப்பட்ட வரலாறு செய்திகள் உண்டு. அவர் வந்து தொண்ணூத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்த பிறகு அமைச்சராக்கலையா? இது ஏன் edappadi க்கு தெரியலன்னே தெரியல.
எஞ்சி இருக்கிற கொஞ்சம் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒண்ணு தேமுதிக, இன்னொன்னு டாக்டர் ramadoss. ramadoss என்ன முடிவு பண்ண போறார், எந்த பக்கம் போக போகிறார் அப்படின்றது கிளியர் பிக்சருக்கு வந்துட்டாங்களா? தேமுதிக என்ன முடிவு பண்ண போகுது?
தேமுதிக என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு அவங்களுக்கே தெரியாது போல் தெரியுது. அதாவது சமீபத்தில் இரண்டு மூன்று நாட்களாக தென் மாவட்டங்களில் பிரேமலதா அவர்களும் அவருடைய மகனும் பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை வந்து ஏதோ மிகப்பெரிய எழுச்சி வரும், தேமுதிகவில் பல பேர் எம்எல்ஏ போகிறார்கள், சட்டமன்றத்துக்கு போக போகிறார்கள் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு முதலில் எந்த கூட்டணி என்பதை அவர்கள் உறுதி செய்யணும். அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி இவர்கள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக பக்கமும் அதிமுக பக்கமும் மாறி மாறி பேசி கடைசியில் எந்த பக்கமும் இல்லாமல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு தான் கூட்டணி வைக்க முடிந்தது. அந்த தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் ஒருவேளை எங்கேயாவது ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏ கூட கிடைச்சிருக்கலாம், கோட்டை விட்டாங்க. அல்லது திமுகவுடன் இருந்ததாவது ரெண்டு மூணு எம்எல்ஏ கிடைச்சிருப்பாங்க. ரெண்டு பக்கம் மாறி மாறி பேசி இரண்டு கட்சிகளும் கைவிட்டது போல இந்த முறையும் நடந்துவிடக் கூடாது. இதற்கு அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதுக்கு மேல நம்ம ஒன்றும் சொல்ல போறதில்லை.
அப்ப இப்ப ஒருவேளை இந்த முறை அப்படி இருந்தா தவெக கூட தான் கூட்டணி அப்படின்ற மாதிரி இருக்குமா?
தவெக கண்டிப்பா கொடுப்பாங்க. தாவேக்காக்கு கண்டிப்பா முப்பது நாற்பது சீட்டு கொடுக்கலாம். ஏன்னா விஜயகாந்துக்கு vijay கடமைப்பட்டிருக்கிறார். விஜயகாந்துக்கு வந்து இன்னும் செய்ய வேண்டிய கடன்கள் இருப்பதாக நினைத்து கொண்டு vijay செய்யலாம், தவறு கிடையாது. ஏன்னா vijay விஜயகாந்த் படத்தில் தான் முதல்ல வந்து ஒரு தம்பியை நடிக்க வச்செல்லாம் அவர் படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணாங்க. அவர் திரையுலகத்துக்கு ப்ரொமோஷன் கொடுத்த நன்றி கடனுக்கு ஒன்றா அவர் கொடுக்கலாம். ஆனால் அதிமுகவில் பதினெட்டு இடங்கள், அதற்கு பொருளாதார தொகை இதெல்லாம் கேட்கும் போது முடியல. திமுகவிலும் கடுமையாக டிமாண்ட் செய்கிறார்கள். எனக்கு தெரிந்து திமுகவில் டீல் முடியும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆனால் சிங்கிள் டிஜிட். ஆனால் அவர்கள் கேட்கிற தொகை வந்து பெரிய தொகை என்று சொல்கிறார்கள். அது எப்படி திமுக வந்து கொடுக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் ramadoss அழகா ஒரு டீல் போட்டிருக்காரு. தாவேக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே, செங்கோட்டையுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே என்டிஏ அலைன்ஸ்லயும் ஒரு தூண்டில் போட்டிருக்காரு. அவர்களும் வந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, edappadi பழனிசாமி சொல்லியிருக்கார், ஒன்றிணைந்த பாமக இருந்தால் வட மாவட்டத்தில் நமக்கு நல்லது. எப்படி ttv தினகரனை இந்த கூட்டணியில் கொண்டு வந்தீர்களோ அதே போல anbumani யை சமாதானப்படுத்தி அவர் தந்தையாரும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி edappadi வந்து கோரிக்கை வைத்திருப்பதாக தகவல் சொல்கிறார்கள். அந்த தகவலின் அடிப்படையில் ராமதாசிடமும் பாஜக பேசியிருக்கிறது. ஆனால் அவர் ஒரே ஒரு டீல் தான், பாருங்க, என் பையன் என்னை கைவிட்டுட்டாரு, எனக்கு இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள், எனக்கு சில நெருக்கடிகள் இருக்கின்றன அப்படின்னு ஓப்பன் டீல். எப்படி அவர் கேட்ட தொகை ட்ரிபிள் டிஜிட் ட்ரிபிள் டிஜிட் கொடுங்க அப்படின்னு கேட்டதாக தகவல் வருகிறது.
பாஜக இன்னும் அந்த தொகையை உறுதி செய்யவில்லை. அவரை எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி டீல் செய்தார்களோ அப்படி பாஜக டீல் செய்யும். திடீரென்று காலை ஆறு மணிக்கு கண் விழித்து பார்த்தேன், பாரத் மாதா கி ஜே அப்படின்னு கோஷம் கேட்டது, வீட்டுல ஸ்வீட் பொங்கல் தயாராகி கொண்டிருந்தது அப்படின்னு சொன்னார்ல, வீடே ஒரே பஜனை கோஷ்டி மனமா இருந்ததுன்னு. அந்த மாதிரியான குரல் மீண்டும் தைலாபுரத்தில் கேட்கலாம். அவர் கேட்ட தொகைக்கு ஒரு பாதி தொகையாவது கிடைக்கலாம். தொகை கிடைத்தால் போதும், பெரியவர் தயாராக இருக்கிறார். அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக நான் நம்புகிறேன். ஒருவேளை இங்க vijay கிட்ட பேசி இல்ல இல்ல பாருங்க எனக்கு எத்தனை நம்பர் அப்படின்னு சொல்லி நம்பர் ஒன்னா ஒரு மூணுன்றது நாலா வாங்கலாம், அவ்வளவுதான். ஆனா தொகை இங்கு உறுதியானால் அவர் தவெக பக்கம் போக மாட்டார் என்று நம்புகிறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி.